Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம்.
Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த காணொலியில எதை பத்தி பார்க்க போறோம்?
நேற்றைய தினம் உலக தமிழர்களினுடைய தலைவர் பிரபாகரன் அவர்களினுடைய பிறந்த நாள். தமிழ்நாட்டில் உள்ள தமிழர்கள் மட்டுமல்லாம உலகெங்கிலும் பரவி வாழக்கூடிய அனைத்து தமிழர்களும் மிகப்பெரிய அளவுல விழாவாகவே எடுத்து கொண்டாடக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த நாள். இன்றைய தினம் மாவீரர் நாள். ஈழத்துல பல லட்சக்கணக்கான மக்கள் வந்து கொன்றொழிக்கப்பட்டாங்க. அதற்கு முன்னடியாக நடந்த பல விஷயங்கள், பல போராட்டங்கள்ல வந்து பங்கெடுத்து தங்களுடைய உயிர்களை ஈத்தவர்கள். ஸோ அவர்களுக்கும் நினைவேந்தல் வந்து தொடர்ச்சியா பலரும் பண்ணிட்டு வராங்க. இன்னைக்கு தொடர்ச்சி நாம் தமிழர் கட்சியினரும் அதை வந்து முன்னெடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாவீரர் நாளைக்கு arasial garudan சேனல் சார்பாக நம்மளுடைய நினைவேந்தலையும் நம்ம தெரிவித்துக் கொள்ளலாம்.
நிச்சயமா.
ஸோ இந்த நிகழ்வுகளை தொடர்ந்து தமிழக அரசியல்ல நியூ என்ட்ரி கொடுத்த ஒரு கட்சி, அவருடைய கொள்கையே வந்து திராவிடமும் தன்னுடைய ஒரு கண், தமிழ் தேசியமும் தன்னுடைய மற்றொரு கண் அப்படின்னு அறிவிச்சதற்கு பின்னாடி பல ரீதியான கொள்கைகள் இதுதான் எங்களோடதுன்னு சொல்லி அறிவிச்சதற்கு அப்பாற்பட்டு seeman அவர்களும் பல விமர்சனங்களை எல்லாம் முன் வச்சிருந்தாங்க.
ம்.
ஸோ அப்படி அந்த விமர்சனங்கள் எல்லாம் உண்மைதான் போல, இவர்களுக்கு கொள்கைன்னு ஒன்று இல்லை அப்படிங்கிறத மெய்ப்பிக்கும் வகையில இன்று அவர்களுடைய செயல்பாடு அமைஞ்சிருக்கு.
என்ன செயல்பாடு அமைஞ்சிருக்கு?
திராவிடம் தான் தன்னுடைய கண்ணுன்னு அவங்க ப்ரூவ் பண்ற மாதிரி பெரியார் சிலைக்கு போய் மாலை போட்டாங்க. திராவிடம் அப்படிங்கிற கொள்கை வந்து பெண்ணுரிமையை பாதுகாக்குது, சமூக நீதியை வந்து பாதுகாக்குதுன்னு சொல்லி பல விஷயங்களை வந்து பேசியிருந்தாங்க. ஆனா தங்களுடைய இன்னொரு கண்ணா இருக்கக்கூடிய தமிழ் தேசியத்திற்கு அவர்கள் என்ன பண்ணாங்க?
என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க நீங்க?
நேற்றைய தினம் தலைவர் பிரபாகரனுடைய பிறந்த நாள், இன்றைய தினம் மாவீரர் நாள். இந்த ரெண்டு விஷயத்துக்குமே தாவேக்காவினுடைய சார்பிலையோ இல்ல அதனுடைய தலைவர் விஜய் அவர்களுடைய சார்பில் இருந்தோ எந்த ஒரு வாழ்த்தோ இல்லைன்னா நினைவேந்தலுக்கான ஒரு அறிக்கையோ எதுவுமே வரவே இல்லையே. அப்ப இவர்கள் எப்படி தமிழ் தேசியத்தை வந்து முன்னெடுக்கிறாங்க திராவிடத்துக்கு நிகராக அப்படின்னு நம்ம புரிஞ்சு கொள்ள முடியும்?
ம் ஆமா, நிச்சயமா அது புரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒன்று தான். ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் வந்து நினைவேந்தல் இந்த மாதிரி நடக்குதுன்னு முதல்ல அவருக்கு தெரியுமா?
இப்படி கேட்டீங்கன்னா அதுக்கு எனக்கு ஆன்சர் இல்ல. அவருக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்பதான் அவர் வந்து ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர், அதுவும் தமிழ் தேசிய கொள்கை தான் ஏற்று நடக்கிறேன் அப்படின்னு தன்னைத்தானே காட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு அரசியல் தலைவராக அவர் இருக்கவே முடியும் தமிழ்நாட்டுல.
மேதகு பிரபாகரன் எழுபதாவது பிறந்த நாள், இதுக்கு கூட அவர் வந்து வாழ்த்து தெரிவிக்கலையா? ஒரு ட்விட்டு கூட பண்ணலையா?
அதுதான் இப்ப கேள்வி. நீங்க தமிழ் தேசியம்னு சொல்றீங்க, ஆனா தமிழக தலைவருக்கு ஒரு வாழ்த்து கூட நீங்க தெரிவிக்கல. மாவீரர் நாளைக்கு அவங்க ஒரு நினைவேந்தல் அறிக்கை கூட விடல. அப்ப நீங்க எப்படி தமிழ் தேசியத்தினுடைய ஒரு அரசியல் தலைவரா இருப்பீங்க அப்படிங்கறதான் இப்ப கேள்வி. மாறாக அவர்கள் வந்து இப்ப இந்த ஒரு வாழ்த்து செய்தி மூலமாவோ இல்ல அறிக்கை மூலமாவோ மட்டும்தான் இந்த விஷயத்தை பேசலங்கிறது குற்றச்சாட்டு கிடையாது.
ம் ம்
அவங்க ஒரு மாநாடு போட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் அங்க ஒன்று கூட்டி ஒரு பெரிய மாநாடு போட்டோம்னு சொல்லி விக்கிரவாண்டி வி ஒரு மாநாடு போட்டாங்க.
நிச்சயம்.
அந்த மாநாட்டுல பல விஷயங்கள் விஜய் அவர்கள் பேசினார். அது பார்த்து படித்தாரோ அவர் வந்து மனப்பாடம் பண்ணி பேசினாரோ அதெல்லாம் இப்ப நமக்கு விவாதத்துக்கு தேவையற்றது. ஆனா அப்படி பேசும்போது கூட தமிழ் தேசியம் என்னுடைய கண்கள்னு சொன்ன அவர் பிரபாகரன் அவர்கள் குறித்து ஒரு வார்த்தை பேசினார்.
தமிழ் தேசியம் குறித்து விரிவாக பேசலையா அவரு?
ஈழ போராட்டம் குறித்து பேசினாரான்னு கேட்டீங்கன்னா கிடையாது.
கிடையாது.
அப்போ இந்த இடம் தான் தமிழ் தேசியம் தமிழ்நாட்டுல வலுவா காலூன்றதற்கான அந்த ஒரு காரணியம் அமைஞ்சது. இப்போ என்னதான் வந்து பிரபாகரன் அவர்கள் தமிழ்நாட்டுல வந்து அரசியல் ரீதியாவோ இல்ல போராட்ட ரீதியோ எதுவும் பண்ணல, அவர்கள் வந்து இலங்கையில தான் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கூற்று இருந்தாலும் அங்க நடந்த அரசியல் மாற்றங்கள் இல்ல இந்த மாதிரியான ஒரு போராட்டங்கள் தான் தமிழ்நாட்டுல தமிழ் தேசியம் அப்படிங்கிற கொள்கையை வலுவா வேரூன்ற செய்தது.
நிச்சயமா.
அப்படி இருக்கும்போது இங்க நீங்க தமிழ் தேசியம்னு ஒண்ணு பேசுவோம், ஆனா நாங்க வந்து பிரபாகரன் அவர்களை பேச மாட்டோம், விடுதலை புலிகள் குறித்து பேச மாட்டோம்னா அது எப்படி சரியா அமையும்? இப்ப அந்த கேள்விதான் வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியினர் இதான் உங்க கொள்கையா, இதுதான் நீங்க பேசுற தமிழ் தேசியமா, பெரியாருக்கு மாலை போடுவது மட்டும்தான் தமிழ் தேசியமா அப்படின்னு விஜய் அவர்களை நோக்கி கேள்வி கணைகளை தொடுக்கிறார்கள்.
அதாவது தனது கொள்கையில மட்டும் வந்து தமிழ் தேசியம் சொல்லிட்டு சொல்லிட்டீங்க, தமிழ் தேசியத்தை குறித்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம இருக்கு.
வார்த்தையில மட்டும்தான் தமிழ் தேசியம் இருக்கு, கொள்கையில எங்க இருக்கு, உங்க செயல்பாடுகள் எங்க இருக்கு அப்படிங்கறதான் இப்ப தம்பிகளோட கேள்வி.
அது நாம் தமிழர் கட்சியின் குற்றச்சாட்டா இருக்கு. இல்ல அவர் சொன்னதை நான் சொல்றேன், கொள்கையில தமிழ் தேசியம் இருக்குன்னு சொல்லிட்டாரு.
ஆமா, நிச்சயமா
பட் அதை குறித்து இன்னைக்கு வரைக்கும் அதை பத்தி பேசவும் இல்லை.
இதுவாது பரவாயில்லைங்க. இப்ப பேசலங்கிறது நீங்க விட்டுருங்க, அவங்க எப்படி பேசுறாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஏங்க நீங்க விஜய் வந்து வாழ்த்து சொல்லல அப்படின்னு நாம் தமிழர் கட்சி என்ன சமூக வலைதளங்கள் கேள்வி எழுப்புறாங்க. அதற்கு நம்ம தவெக தொண்டர்கள் சொன்ன பதில் தான் இப்ப வந்து ஆடி போக வச்சிருக்கு, அசந்து போக வச்சிருக்கு.
அப்படி என்ன பதில் சொல்லிட்டாங்க?
அதாவது பிரபாகரன் அவர் வந்து இங்க இருக்கிற தலைவரே கிடையாதான், அவர் வந்து இலங்கையில இருந்த ஒரு தலைவரா, ஒரு தீவிரவாத இயக்கத்தை வந்து வழிநடத்திட்டு இருந்தவர்.
ம்.
அதனால அவரை பத்தி தமிழக அரசியல்ல பேசணுங்கிற அவசியம் நமக்கு இல்லை அப்படின்னும், மேலும் அவரை பத்தி பேசினால் பிரிவினைவாதம் தான் உருவாகும், பிரிவினைவாதம் பேசக்கூடிய கட்சிகள் அதை வேணா பேசிட்டு போறாங்க, நாம எதுக்கு பிரபாகரன் அவர்களை பேசணும் இத
ம். ம். பிரிவினைவாதின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் குற்றச்சாட்டு பண்றாங்களா அவங்க?
சொல்றாங்க. இதை விட ஒரு படி மேல போய் இந்தியாவுக்கும் அவங்களுக்கும் ஆகாது, ஒரு இந்திய இறையாண்மைக்கு எதிராக செயல்பட்டவங்களை எப்படி நம்ம வந்து இங்க அரசியல்படுத்த முடியும், அவர்களை நாம கொண்டாட முடியும்னு சொல்லி கேட்கிறாங்க.
ம். ஓகே, இப்போ தவெகவினர் வந்து இந்த மாதிரி கருத்துக்கள்லாம் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்க. இந்த கருத்துக்கள்லாம் வந்து முன்னாடியே யாரோ ஒருத்தர் பேசின மாதிரி இருக்கு. இந்த திமுக காங்கிரஸ் அவங்க பேசின கருத்துக்களாவே இருக்கு.
அதுதான் இப்ப நான் அடுத்து சொல்ல வந்தேன். அவர்களுடைய குரலாக தான் இவர்கள் வந்து ஒலிக்கிறாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது. நீங்க நல்லா பாருங்க, விஜய் அவர்களினுடைய அந்த ஒரு பொலிட்டிக்கல் அஜெண்டாவுக்கு பிரபாகரன் அவர்கள் ஒரு பெரிய தடையா இருப்பாரோ அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடும் எனக்கு வந்து வருது சார்.
என்ன தடை?
தொடர்ச்சியா வந்து சீமான் அவர்களே பல இடங்கள்ல சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தம்பி விஜய் அவர்கள் என்ன அணுகுனாரு, நாங்க பேசணும், ஆனா அவருக்கு வந்து காங்கிரஸ் கூட போகணும்னு ஒரு ஆசை இருக்கு போல அப்படிங்கிற மாதிரி பல பேட்டிகளை வெளிப்படையா சொல்லியிருக்காங்க.
ம்.
இப்ப நீங்க அந்த கணக்கை அப்படியே இங்க போட்டு பாருங்களேன். நாளைக்கு இவர் வந்து காங்கிரஸ் கூட கூட்டணிக்கு போறதுக்கு ஒரு துண்டு போட்டு வச்சிருக்கலாம்,
ஏன்னா ஈழத்தமிழர்களை பத்தி பேசினா நமக்கு எங்க அங்க சீட்டு கிடைக்காதோ?
கிடைக்காது இல்லங்க. அப்ப இப்ப நீங்க வந்து ஈழ போராட்டத்தையும் காங்கிரஸையும் ஒரே தட்டுல வச்சு நீங்க பார்க்க முடியாது இல்ல.
நிச்சயமா.
இதுவோ அதுவான்னு எடுக்கும்போது ஒருவேளை விஜய் அவர்கள் அந்த பக்கம் போய்விட்டார் அப்படிங்கிற ஐயப்பாடு நமக்கு வருகிறது.
ம்.
அதனாலதான் என்னவோ பிரபாகரன் அவர்கள் குறித்தோ ஈழ போராட்டம் குறித்தோ இதுவரைக்கும் எந்த ஒரு பதிவும் அவர் வந்து போடல, எந்த ஒரு விஷயத்துக்காகவும் குரலும் அவர் வந்து எழுப்பல. சோ இது வந்து காங்கிரஸ்க்கான ஒரு தூண்டிலாகவோ இல்ல அவர்கள் பக்கம் கூட்டணிக்கு போறதுக்கான ஒரு செயல்பாடாவோ தான் நான் பாக்குறேன். இது
இப்படி ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு இல்லை இருக்குன்ற பட்சத்துல அதையே நீங்க வந்து கொள்கையா வைக்கணும். தமிழ் தேசியம்ன்றத நீங்க திராவிடம் தான் என் கொள்கைன்னு சொல்லிட்டு போலாம்ல.
இல்ல அதுதான், அது வந்து விஜயுடைய ஒரு பாணி நம்ம வச்சுக்கலாம். எனக்கு வந்து வாக்குகள் வேணும். ஆனா இப்ப தமிழகத்தை பொறுத்தளவுல இரண்டு சித்தாந்தங்களும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. ஒருத்தங்க ஆளும் தரப்புல இருக்கக்கூடிய திராவிடம், இன்னொருத்தங்க எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய தமிழ் தேசியம். சோ இந்த தமிழ் தேசிய கொள்கைக்கு மிகப்பெரிய அளவுல வாக்கு வங்கி இருக்கு அப்படிங்கிறத நிரூபிச்சு காட்டியிருக்காரு சீமான் அவர்கள். சோ எனக்கு சீமான் அவர்கள் வச்சிருக்கக்கூடிய வாக்குகள் வேணும்.
ஜஸ்ட் தமிழ் தேசியம்னு பேசினா அங்க இருக்கக்கூடியவங்க.
வாக்குகளுக்காக மட்டுமே தான் இருக்கும். நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இளைஞர்கள் வந்து சீமான் முன்னாடி போறாங்க அப்படிங்கும்போது அவர் அவருடைய கருத்தியல் என்ன, அவர் தமிழ் தேசியம் பேசுறாரு, தமிழ் தேசியம் என்னன்னு தெரிஞ்சு பேசணும். அதுக்கு அப்படி பண்ணா நம்ம கல்ல வச்சு பாராட்டலாம், அது என்னன்னு தெரியாது. ஆனா பெயரளவுல தமிழ் தேசியம் நம்மளும் பேசிப்போம், அப்ப அந்த வாக்குகள் நமக்கு வந்துடும். இங்க மிச்சமா அதிக மெஜாரிட்டியோட வாக்கு வச்சிருக்கிறவங்க யாரு? திமுக மற்றும் திராவிட கட்சிகள். அப்ப திராவிட ஒரு கொள்கையை நம்ம சொல்லுவோம், அந்த வாக்குகளையும் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறது அவரோட அஜெண்டாவா இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இப்ப இன்னும் இன்னும் சில பேர் கேட்டாங்க, அவர் வந்து பிஜேபியை வந்து அப்போ அப்ரோச் பண்றது எதுவும் வைக்கல அப்படின்னா பகவத்கீதை வச்சிருந்தாங்க அங்கேயே.
நம்ம அதை பார்த்திருப்போம் இல்லைங்களா?
ம், ஆமா.
அப்ப எல்லா எனக்கு வந்து கொள்கை அப்படின்னு இதுதான் ஒண்ணு கிடையாது. நான் வந்து எல்லாத்தையும் கொள்கையா எடுத்துப்பேன், எனக்கு எல்லாரும் நீங்க வாக்கு செலுத்தணும், அப்பதான் முதலமைச்சர் ஆக முடியும். அதான் அறிக்கையில சொன்னார்லங்க, நான் வந்து பாருங்க பெரும்பான்மை ஆட்சி அமைப்பேன். எப்படி இப்படி எல்லாரும் ஓட்டு போட்டாதானே பெரும்பான்மை வரும், ஒரு சரம் மட்டும் எப்படி பெரும்பான்மை வரும்? அதான் அவரோட செயல் திட்டம்.
இல்ல, இப்ப naam tamilar seeman அவர்களை எடுத்துட்டீங்கன்னா எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் எப்படி வந்ததுன்னா தமிழ் தேசிய கொள்கையை மட்டும் எடுக்காம அதுக்காக வந்து பல காரணங்களையும் முன்னெடுத்தாரு. தமிழ் தேசியவாதிகளை வரலாற்றை பத்தி மக்களிடம் வந்து கொண்டு போய் சேர்த்தாரு. ஆஹ் நம்மளோட தமிழ் தலைவர்களை வந்து போற்றி வணங்கினாரு. அந்த மாதிரி பல முன்னெடுப்புகளை வந்து எடுத்து தான் இத்தனை சதவீத வாக்குகள் வந்து அவர் பெற்றிருக்காரு. விஜய் வந்து ஜஸ்ட் தமிழ் தேசியவாதி, நான் ஒரு தமிழ் தேசியத்தை வந்து என் க- கொள்கையில வந்து வச்சிருக்கேன்ற பட்சத்துல அது ஈஸியா வந்துடும் நினைக்கிறாரா?
ஏங்க நீங்க ஏங்க அந்த அளவுக்கு டீப்பாலாம் போறீங்க? முதல்ல தமிழ் தேசியம்னா என்ன, திராவிடம்னா என்ன, விஜய் அவர்களினுடைய தரப்பில் இருந்து நீங்க கேளுங்க, அதுக்கு அவர்கள்ட்ட இருந்து ஆன்சர் தான் பார்ப்போம்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் நம்ம வந்து மத்ததெல்லாம் பேசலாம். இது எப்படி நீங்க உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுனே, இதை வந்து எப்படி மக்களுக்கு நம்ம புரிய வைக்கிறதுனே தெரியல.
ம்.
இப்ப விஜய் அவர்கள் தரப்புல இருந்து திராவிடம் என்றால் என்னன்ற கேள்விக்கு பதில் வருமா? அதாவது இங்க இருக்கக்கூடிய பிரதான திமுக அதிமுக நம்ம விட்டுறலாம், அவர்கள் இத்தனை ஆண்டு காலமா வந்து பாத்தீங்கன்னா திராவிடம்னா இதான் அதான் புது புது விளக்கங்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு புதுமுறை விளக்கத்தை கூட விஜய் அவர்கள் தரப்புல இருந்து யாரும் கொடுக்கலையே இன்னும்.
ம். நிச்சயமா.
அப்ப அப்படி இருக்கக்கூடிய சூழலை எப்படி நம்ம வந்து அவர்களுக்கு இதுதான் கொள்கை நம்ம முடிவு பண்ண முடியும்? திராவிடம்னாலே என்னன்னு சொல்ல தெரியாத போது தமிழ் தேசிய மக்கள் எப்படி அவர்கள் நம்ம கொண்டு வச்சு பேசக்கூட முடியும்? அதுக்கு சாத்தியமே இல்லையே.
அப் அப்ப தமிழ்நாட்டுல வந்து திராவிடம் தமிழ் தேசியம் இரு பெரு துருவங்களா இருக்குது. ஒருவேளை இந்துத்துவம் பெரிய துருவம் வந்து அதையும் தன் கொள்கையில சேர்த்துட்டு போறோ?
நிச்சயமா அதை சேர்த்துட்டாங்களே, அதான் பகவத்கீதை வச்சிருக்காங்களே மாநாட்டிலேயே, ரைட்டுங்களா?
ம். ம்.
அது அது மட்டுமா, நாங்க வந்து கடவுள் மறுப்பாளர்கள் கிடையாதுங்கிறத சொன்னதோட நாங்கள் வந்து கடவுளை வணங்குபவர்களையும் எங்களுக்கு வந்து வேணும். அதாவது நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்களேன், பெரியார் வேண்டும், கடவுள் மறுப்பாளர்கள் நாங்கள் கிடையாது, கடவுளை வணங்குபவர்கள் எங்களுக்கு வேண்டும், எல்லாருமே வேணும்.
ம்.
நீங்க ஒன்னே மட்டும் எடுங்க, விஜய் அவர்களினுடைய எதிரி யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா இந்த சித்தாந்தத்தை உடையவர்கள் அவருடைய எதிரி உங்களால் சொல்ல முடியுமா?
ஆனா அவர் வந்து திமுக தான் என் எதிரி அப்படின்ற மாதிரி மறைமுகமா சொல்லியிருக்காருல்ல.
ஏங்க திராவிடம் தன்னுடைய நட்பு சக்தின்னு வச்சுக்கிட்டு எப்படி நீங்க திமுக எதிரி நீங்க சொல்ல முடியும்? அதான் நீங்க பிரச்சனையாவே இருக்கு.
ம். ம்.
இல்ல நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு திமுகவுக்கு ஒரு மாற்றான ஒரு திராவிட கட்சி அப்படின்னா உங்க கட்சியோட பேர்ல நீங்க திராவிடத்தை தாங்கி நீங்க உள்ள வந்திருக்கணும். இல்ல நீங்க அந்த பாணியில நீங்க போயிருக்கணும். நீங்க அப்படியும் போகலையே. தமிழ் தேசியம் வேணுங்கிறீங்க, திராவிடம் வேணுங்கிறீங்க, பகவத்கீதையை வச்சுக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஒரு முக்கோண அரசியல் நீங்க பண்றது எப்படி உங்களுக்கு தமிழக அரசியல் கருத்து சாத்தியமா அமையும் நீங்க நினைக்கிறீங்க?
ஆனா இப்ப இதை தொடர்ந்து வந்து இப்ப விஜய் வந்து அரசியலுக்கு வரும்போது வந்து சீமான் அவர்களுக்கு பெரிய பாதிப்பு அப்படின்னாரு. அவர் தமிழ் தேசியத்தை ஐயோ இங்க இருக்கிறவங்க அங்க போயிடுவாங்கன்னாங்க. ஆனா இப்ப அவங்க எடுக்கக்கூடிய முன்னெடுப்புகளை வந்து நாம் தமிழருக்கு வந்து லாபமா தானே அமைஞ்சிட்டு வருது.
இல்ல நிச்சயமா ஒரு ஒரு விஷயமும் கடந்து போகும்போது மக்கள் ரொம்ப உன்னிப்பா உற்று உற்று நோக்குவாங்க. இப்ப நீங்க பாருங்களேன், விஜய் அவர்கள் இன்றைக்கு வந்து வாழ்த்து சொல்லல, இல்ல நினைவேந்தல் செலுத்தல.
ம்.
அப்ப இதை வந்து மக்கள் எப்படி பார்ப்பாங்க?
ம்.
எப்பா இவர் என்னப்பா தமிழ் தேசியம்னு சொன்னாரு, ஆனா அதுக்கான எந்த வேலையுமே செய்ய மாட்டேங்கிறாரு. அப்ப கொண்ட கொள்கையில உறுதியா நிக்கிறது நாம் தமிழர் கட்சி நிக்கிறாங்க, இவர் வந்து நிக்கல.
ம்.
அப்ப இவர் வந்து வாக்கு அரசியலுக்காக பண்றாரு. அது மட்டும் இல்லாம வாக்கு அரசியலுக்காக கூட பண்ணிட்டு போட்டோம், வாக்கு அரசியலுக்காக வச்சு செஞ்சிருக்கணும்ல, அது செய்யல.
ம். ம்.
அப்படிங்கும் போது இவங்களுக்கு வேற ஒரு அஜெண்டா இருக்கு. இப்போ பிரபாகரன் அவர்களை யாரு வந்து கொண்டாடவே மாட்டாங்க, அதுதான் நம்ம இப்ப கேட்க வரேன்.
ம். வேற ஒரு அஜெண்டானா எதை சொல்?
பிரபாகரன் அவர்களை யாரும் கொண்டாடவே மாட்டாங்க அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம வந்து பிஜேபி சொல்லலாம், காங்கிரஸ் சொல்லலாம், திமுக சொல்லலாம், இந்த மாதிரி கட்சிகள் இருக்காங்க இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது அப்ப இவர்கள் கூட நாளைக்கு விஜய் அவர்கள் சேருவதற்காகத்தான் இதையெல்லாம் செய்யறாராங்கிற ஒரு கேள்வி நமக்கு வருதா இல்லையா இயல்பாவே? அப்ப இது மக்களுக்கும் வருமா இல்லையா?
நிச்சயமா, நிச்சயமா.
அப்ப எப்படி வந்து மக்கள் வந்து அனைத்து தரப்பு மக்களும் இவர்களுக்கு வந்து வாக்களிப்பாங்க?
வேற
இப்ப காங்கிரஸ் வேணாம்னு நினைக்கிறவங்க, திமுக வேணாம்னு நினைக்கிறவங்க, பிஜேபி வேணாம்னு நினைக்கிறவங்க நாளைக்கு விஜய் கூட ஓட்டு போடுவாங்களா? போட மாட்டாங்களே. இப்ப இவங்க கூட போறதை நீ இதை பண்ற, அப்ப நான் உங்க கூட வரமாட்டேன்னு போயிட்டு அவர்கள் மாற்று வாய்ப்பு இருக்கக்கூடிய இன்னொரு கட்சிக்கு தானே போவாங்க.
நிச்சயமா.
அப்ப எப்படி விஜய்க்கு இது ஒரு சாதகமா அமையும்? அது வாய்ப்பே கிடையாது.
இப்ப நடக்கக்கூடிய சம்பவம்லாம் வைத்து பார்க்கும்போது விஜய் அவர்கள் வந்து தமிழ் தேசியத்தை வந்து ஆதரிக்கல அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா தெரியுதா?
தெல்ல தெளிவா தெரியுது. இது நமக்கு இப்ப தெரியுது.
ம்
ஆனா seeman அவர்கள் ஒரு தீர்க்க தரிசின்னு நினைக்கிறேன். அவருக்கு ரொம்ப நாளைக்கு முன்னாடி தெரிஞ்சிருச்சு போல. அதனாலதான் விஜய் அவர்கள் லேசா அந்த பக்கம் சாயும் போதே seeman அவர்கள் ஒரே அடி அடிச்சிட்டாரு, இது சரிப்பட்டு வராது, இது கொள்கை இல்லை, கூமுட்டைன்னு சொல்லி.
ம்
அப்ப சொல்லும்போது கூட பலரும் சொன்னாங்க, என்னங்க விஜய் அவர்கள் இவ்வளவு தாக்கி பேசுறாரு seeman அவர்கள், விஜய் அவர்கள் திராவிடமும் தமிழ் தேசியமும் தானே சொல்லியிருக்காரு, திராவிடம் மட்டும் சொல்லலையே.
ம்
அப்படி இருக்கும்போது ஏன் seeman அவர்கள் விஜய் அவர்களை திட்டுறாருன்னு பல பேர் கேள்வி கேட்டிருப்பாங்க.
நிச்சயமா.
ஒரு சின்ன ஒரு எண்ணமா இருந்திருக்கும்.
ம்
ஆனா இப்ப நீங்க பாத்தீங்கன்னா, எப்பா seeman பண்ணதான் கரெக்ட், இவர் தமிழ் தேசியத்தை காப்பாத்தலாம் வரல, தமிழ் தேசியத்தை வச்சு பயனடைய வந்திருக்காருங்கிறது இப்ப அவங்களுக்கு தெரிய வந்திருக்கும். அதனால seeman பண்ணதுதான் சரின்ற முடிவுக்கு பெரும்பாலான மக்கள் இப்ப வந்திருப்பாங்க மனநிலைக்கு. ஸோ அதனால இன்னும் நமக்கு தெளிவா தெரியிற விஷயம் என்னன்னா, விஜய் அவர்கள் இன்னும் கூடிய சீக்கிரம் வந்து திராவிடமும் தமிழ் தேசியமும் அப்படிங்கிற இடத்துல இருந்து திராவிடம் வந்து தன்னுடைய கொள்கைன்னு மாறுவதற்கான வாய்ப்புகளும் பல இருக்கு. ஏன்னா இப்பவே செயல்பாடுகள் அப்படிதான் இருக்கு.
ஏன்னா அவரே அவரே சொன்னார் அவரே சொன்னார் அந்த மாநாட்டில் காலநிலைக்கு ஏற்ப வந்து கொள்கை வந்து மாறுபடும் அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து மென்ஷன் பண்ணியிருந்தார்.
அப்ப பாத்தீங்களா, அப்ப அப்பவே ஒரு ஹிண்ட் கொடுத்திருக்காரு, நாம தான் தெரியாம இருந்திருக்கோம். சோ அப்ப அவர் கரெக்டா தான் போயிட்டு இருக்காரு, பலரும் தப்பா புரிஞ்சிட்டு இருக்காங்க போல. சோ இப்போ மக்களுக்கு தெளிவாயிருச்சு அவருடைய கொள்கை என்ன, அவர் எப்படி பயணிக்க போறாரு அப்படிங்கிறது. திராவிடம் தான் அவருடைய கொள்கை அப்படிங்கிறது முழுக்க முழுக்க உறுதியாயிருச்சு.
விஜய் அவர்களின் இந்த மாதிரியான ஒரு செயல்பாடு வந்து அவர் தமிழ் தேசியத்தை ஆதரிக்கல, திராவிடத்தை தான் ஆதரிக்கிறான்னு சொல்லிட்டு தெள்ள தெளிவாக தெரியுது. இதே போல் வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.
நன்றி.